Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி சட்டுன்னு ஒரு 10லேருந்து 12 நிமிஷத்தில் செஞ்சு நம்ம பேக் பண்ணிடலாம். அப்படி செய்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு பவுலில் வந்து எந்த கப்பில் அரிசி எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சோயா எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்னதாக இருக்கிறது எடுத்திருக்கேன். இது சுடுதண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 3 பச்சை மிளகாய், நல்ல ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான புதினா இலை, கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு 3-4 பல் பூண்டு சேர்த்து இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இதுலேயும் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ரொம்ப புளிப்பாக இல்லாத மாதிரி நல்லா கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. தயிர் ஊற்றி இதை நம்ம திரும்பவும் நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுக்கிற சோயா வந்து நல்லாவே ஊறிருக்கும். தண்ணியில் நல்லா பிழிஞ்சிட்டு இதை எடுத்துக்கலாம். இது இன்னொரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூடவே வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து இன்னொரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நம்ம முதலே சொன்ன மாதிரி புளிப்பு இல்லாத மாதிரி நல்லா கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மசாலாலேயே இந்த சோயா வந்துட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே நல்லா ஊறணும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக ஒரு குக்கரை சூடு பண்ணிவிட்டு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் 2 அன்னாசிப்பூ, ஒரு 4-5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துக்கோங்க. ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே விட்டுருங்க. ஓரளவு நல்லா இது எல்லாமே பொரிஞ்சு வந்ததும் இதோட சேர்க்குறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ரொம்ப பெருசாக இருந்தால் பாதி எடுத்தால் போதும். சின்னதாக இருந்ததுனால ஒரு வெங்காயம் நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வதங்கணும். இதில் நம்ம அதிகமாக வந்து சோயா அந்த புதினா கொத்தமல்லி ஃப்ளேவர் தான் இருக்கணும். வெங்காயம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அதனால தான் பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு பாதி மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும்னு சொல்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கினதும் இதோட வந்து நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த சோயாவை நம்ம சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் வந்து பெரிய அளவு சோயா எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் ஊற வச்சதுக்கப்புறமா நல்லா கட் பண்ணிவிட்டு ஒரு 3-4 பீசஸாக ஒவ்வொரு இதையும் கட் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் மசாலாவில் வந்து இந்த மாதிரி ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா மசாலா உள்ளே இறங்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். முழுசாக அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு மசாலா வந்து அதில் பிடிக்காது. இப்போ இந்த சோயா நம்ம உள்ளே சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்துக்கலாம். ஓரளவு நல்லா இந்த மசாலா எல்லாமே பச்சை வாசனை போனதும் இது வரைக்கும் நம்ம இதில் உப்பே சேர்க்கல. ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவு நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து இதை கலந்ததும் இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து 1.5 கப் அளவு அரிசி எடுத்திருக்கோம். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கிறதுனால 1.5 கப் அரிசிக்கு வந்து 2.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் நார்மல் சாப்பாட்டு அரிசி எடுத்திங்கன்னா 1 கப் ரைஸுக்கு வந்து 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லா அரிசி ஊற வச்சுருக்கிறதுனால தண்ணி அதிகமாக ரொம்ப தேவைப்படாது. கரெக்டாக அளவாக ஊற்றினாலே போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். மற்றபடி வேறு எந்த மசாலாவோ மஞ்சளோ நம்ம சேர்க்க தேவையில்லை. இப்படியே நம்ம அதில் ஊற வச்ச அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வந்ததும் குக்கரை மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு விசில் எடுத்துக்கலாம். விட்டுட்டு நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். இதே நீங்கள் நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு விசில், மொத்தம் 3 விசில் மட்டும் விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். நல்ல ஒரு மசாலா ஃப்ளேவரோட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு ஏதாவது லஞ்சு செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் பேக் பண்ணி கொடுக்கலாம். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு தயிர் பச்சடி அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு இதோடு சேர்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.